நண்பர்களுக்கு வணக்கம். நான் Ettiyappa cholan. எச்சரிக்கை, தவறு மேல் தவறு இழுக்கிறது தமிழக அரசாங்கம். ஆவேசமான அண்ணாமலை, அன்புமணி ராமதாஸ் ரெண்டு பேரும் எதில் ஒன்னா வராங்களா இல்லையாப்பா, இந்த விஷயத்துல ஒன்னாயிடுறாங்க. ஒரே சாதிக்காரங்கள, ரெண்டு பேரும் கவுண்டனுங்கள, அதான் ஒன்னாயிட்டாங்க பொழுது. ரெண்டு பேரும் வேளாண் குடி இல்லை, அதனால ஒன்னாயிட்டாங்க பொழுது அப்படின்னு பல பேர் எக்ஸ் பக்கத்துல சாதி அடையாளத்துடன் பேசிட்டு இருக்கிறாங்க. அதை தனியை வச்சிருவோங்க. ஆனா சென்னை நேற்று போர்க்களமாகவே மாறி போச்சு. அதை பற்றி எவனா பேசுறானா பாருங்களேன், சாதி அடையாளம் கொடுக்குறானுங்களே. <laughs> சரி, சென்னையில் அப்படி என்ன போர்க்களம் ஆவதற்கான நிகழ்ச்சி நடந்து போச்சுன்னு கேட்குறீங்களா? ஒரு பக்கம் விவசாயிகள் போராட்டம், ஒரு பக்கம் மாற்றுத்திறனாளிகள் போராட்டம், இன்னொரு பக்கம் இடைநிலை ஆசிரியர்கள் போராட்டம் என்று மூன்று வகையான மக்களும் போராட்ட களத்துல குதிச்சாங்க. ஆனா காவல்துறையை பொறுத்த வரைக்கும் அத்தனை பேரும் ஒடுக்கும் விதமாக அவங்களை கைது செய்கிறது. எல்லாம் நியாயமா இருக்குமா? இதை கண்டித்து தான் அண்ணாமலையும் அன்புமணி ராமதாசும் குரல் எழுப்பியிருக்கின்றார்கள். என்ன அது, அண்ணாமலை அவர்களை பொறுத்த வரைக்கும் விவசாயிகளை பற்றி பேசுறாரா? என்ன தகுதி இருக்குது? தார்மீக உரிமை இருக்கிறது. டெல்லி நோக்கி வருகின்ற விவசாயிகளுக்கு பெரிய பெரிய காங்கிரீட் பிளாக் எல்லாம் போட்டு தடை ஏற்படுத்துகிறது மத்திய அரசாங்கம். பிளாஸ்டிக் குண்டுகளால் சுடுகிறது. அதுல ஒருத்தர் காயமடைந்து விவசாயி ஒருவர் இருபத்தி நாலு வயசு தான் ஆகுது, இறந்து போயிட்டாரு. கண்ணீர் புகை குண்டுகளை ட்ரோன் மூலமாக செலுத்துகிறது. சோ விவசாயிகளை ஒடுக்குகின்ற மத்திய அரசாங்கத்துடைய பிரதிநிதியாக இருக்கக்கூடிய அண்ணாமலை அவர்கள் வந்து தமிழகத்துல வந்து சிப்காட்டுக்கு நிலம் எடுக்கக்கூடாது என்று போராடுகின்ற விவசாயிகளுக்கு இவர் ஆதரவு தெரிவிக்கின்றாரா? யோகியவானா? டெல்லி நோக்கி வருகின்ற விவசாயிகளுடைய கோரிக்கை நிறைவேற்றி விட்டு வந்து தமிழகத்துல போராடுகின்ற விவசாயிகளுக்கு நியாயத்துக்காக களத்தில் இறங்கி போராட சொல்லுங்க. ஏன்னா அவங்க முதுகிலே ஆயிரத்தி எட்நூறு அழுக்கு இருக்கின்ற போது அடுத்த முதுகை எதுக்காக பார்க்கணும் அண்ணாமலை? இங்க விவசாயிகளுக்கு ஆதரவு, டெல்லியில் இருக்கின்ற விவசாயிகளுக்கு எதிர்ப்பா? டெல்லியில போராடுகின்ற விவசாயிகளுடைய கோரிக்கையை காது கொடுத்து கேட்க சொல்லு அப்படின்னு சொல்லிட்டு நீங்க சொல்லுவீங்க. ஆனா டெல்லியில போராடுகின்ற விவசாயிகளுக்கும் தமிழகத்துல போராடுகின்ற விவசாயிகளுக்கும் நான்கஞ்சு வேறுபாடு இருக்குது. மத்திய அரசாங்கத்தை பொறுத்த வரைக்கும் டெல்லி நோக்கி வருகின்ற விவசாயிகிட்ட கோரிக்கை வைக்குது, என்னையா பிரச்சனை, வாங்கய்யா பேசி தீர்த்துக்கலாம். பேச்சுவார்த்தை மூலமாக முடியாதது எந்த பிரச்சனையும் கிடையாது. எல்லாமே வந்து பேச்சுவார்த்தை மூலமாக தான் தீர்வு காணணும். வன்முறை கையில் எடுப்பதோ இல்லை பொதுமக்களுக்கு இடையூறாக வந்து பார்த்தீங்கன்னா கூட்டம் கூடி ஆர்ப்பாட்டம் நடத்துவதோ இல்லை வன்முறையை கையில் எடுப்பதோ இதெல்லாம் அரசாங்கத்தை பணி வைக்க முடியாது. உங்களுடைய பிரச்சனை என்னவோ அந்த பிரச்சனையை என்கிட்ட சொல்லுங்க, பேசி தீர்த்துக்கலாம். உங்க பிரச்சனையை பொறுத்த வரைக்கும் நிறைவேற்றி விட்டு வந்து பேசுங்க அப்படின்னு சொல்றதெல்லாம் எங்களால் ஏற்றுக்கொள்ள முடியாது. உங்களுடைய ஒட்டுமொத்த கோரிக்கையும் ஏற்றுக்கொள்வதற்கு கால அவகாசம் வேணும் இல்லையா? இப்பயே நிறைவேற்றுங்கன்னு சொன்னா என்ன அர்த்தம்? அதனால இப்ப எதை நிறைவேற்ற முடியும், பிறகு எது நிறைவேற்ற முடியும், எது நிறைவேற்ற முடியாது, எது நியாயமான கோரிக்கை, எது நியாயமில்லாத கோரிக்கை, எல்லாவற்றையும் உட்காந்து பேசுவோம் ஐயா. அதெல்லாம் விட்டுவிட்டு நாங்க டெல்லிக்கு வந்துடுறோம், ஒட்டுமொத்தமா முற்றுகை எடுக்கின்றோம், மத்திய அரசாங்கத்தை முடக்கிறோம், ஒரு நிர்பந்தத்துக்கு தள்ளி ஏய் செஞ்சுத்தான் ஆக வேண்டும் என்று சொல்லிட்டு மத்திய அரசாங்கத்தை அச்சுறுத்துகிறது. நாங்கெல்லாம் டெல்லி நோக்கி வருவோம், முற்றுகையிடுவோம் அப்படின்ட்டு. ஆனா மத்திய அரசாங்கத்தை பொறுத்த வரைக்கும் எல்லா பிரச்சனையும் பேசிக்கலாம் அப்படின்னு சொல்லிவிட்டு அவங்களை அழைத்து நான்கு முறைக்கு மேலாக பேச்சுவார்த்தை நடத்தி இருக்கிறது. அதுவும் இல்லாம அவங்களுடைய பல கோரிக்கைகள் ஏற்கப்பட்டிருக்குது. சில கோரிக்கைகளை பொறுத்த வரைக்கும் இப்போதைக்கு நிறைவேற்ற முடியாது, அதற்காக குழு அமைத்திருக்கிறது மத்திய அரசாங்கம். இதெல்லாம் அவங்க ஏற்றுக்கொள்ளவே இல்லை. அதே மாதிரி அவங்க என்ன கோரிக்கை வச்சாங்களோ அந்த கோரிக்கையை ஏற்றுக்கொண்டது மட்டுமல்ல, சில கோரிக்கையை நிறைவேற்றியும் இருக்கிறது மத்திய அரசாங்கம். ஸோ இப்படி அவங்க வைத்த எல்லா கோரிக்கைக்கும் மத்திய அரசாங்கம் வந்து உடன்படுகிறது. ஆனா உக்காந்த நேரத்துல ஒரே தருணத்துல நாங்க வைக்கிற எல்லா கோரிக்கையும் நீ நிறைவேற்றுதான் ஆகணும், இல்லைன்னா டெல்லிக்குள்ள எங்களை தவிர வேற எவனுமே வர முடியாது அப்படின்னு சொல்லிவிட்டு ஒட்டுமொத்தமா முற்றுகிடுவோம்ட்டு ஹரியானா, பஞ்சாப், அதற்கு பிறகு வந்து உத்தரப்பிரதேசம், உத்தராகண்ட் இந்த மாதிரி விவசாயிகள் அடம் பிடிப்பதெல்லாம் சரியா இருக்குமா? மொத்த விவசாயிகளும் கலைந்து போக சொல்லல மத்திய அரசாங்கம். அமைதியான முறையில போராடுங்க, ஆனா ஆக்கப்பூர்வமாகவும் செயல்படுங்க. அரசாங்கத்திடத்துல தொடர்ச்சியாக பேச்சுவார்த்தை நடத்துங்க. ஒவ்வொரு பேச்சுவார்த்தையின் மூலமாகத்தான் அதில் இருக்கின்ற சிக்கல்கள் களையப்படும். அது எப்படி நிறைவேற்ற முடியும் என்பதன்ற சாத்தியக்கூறுகளை நம்ம வந்து பார்த்தீங்கன்னா கண்டறிய முடியும். உங்களுடைய பிரச்சனைக்கு நிரந்தரமான தீர்வை எட்டுவோம் வாங்க அப்படின்னு மத்திய அரசாங்கமானது விவசாயிகளை அழைக்கிறது. ஆனா அங்க இருக்கின்ற விவசாயிகளை பொறுத்த வரைக்கும் நிறைவேற்று, அதற்கு பிறகு உனக்கு பாராட்டு விழா எடுப்பதா இல்ல பாடம் எடுப்பதா நான் பாத்துக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு தேர்தல் நேரத்துல நெருக்கடி தருகிறது டெல்லி விவசாய சங்கங்கள். ஆனா தமிழகத்தில் இருக்கக்கூடிய மேல்மா கூட்ரோட்டில் இருக்கின்ற செய்யார் சிப்காட்டுக்கு நிலை எடுக்கக்கூடாதுன்னு போராடுகின்ற விவசாயிகளை பொறுத்த வரைக்கும் ஒரு நாள் இரு நாள் போராட்டம் கிடையாது. இருநூத்தி முப்பத்தி ஆறு நாட்களாக தொடர்ச்சியாக விவசாய நிலங்களை, வாழ்வாதாரத்தை சிப்காட்டுக்காக பிடுங்கக்கூடாது என்று போராடி கொண்டிருக்கின்றார்கள். நேற்று சென்னை வந்து போராடினாங்க. அவங்க எதற்கு போராடினாங்க என்பதை பற்றி நீங்க கேட்டுட்டு வாங்க.
நாங்க வந்து மேல்மா சிப்காட் எதிர்ப்பு விவசாயிகள் இயக்கத்திலிருந்து வரோம். கடந்த இருநூத்தி முப்பத்தஞ்சு நாட்களுக்கு மேலாக எங்களுடைய காத்திருப்பு போராட்டம் நடக்குது. எங்களை குண்ட சட்டத்திலிருந்து பல்வேறு சட்டங்கள் அடைச்சாங்க. இருந்தும் நாங்க வந்து அந்த குண்ட சட்டத்தெல்லாம் உடைச்சு வெளியே வந்திருக்கிறோம். எங்கள் போராட்டம் தொடர்ந்து நடந்துட்டு இருக்குது. ஆனா அமைச்சர் ஏவா வேலு அவர்கள் வந்து தொடர்ந்து சட்டமன்றத்திலே வந்து குண்ட சட்டத்தில் கைதானவர்கள் யாரும் விவசாயிகளே இல்லை அப்படின்னு சொல்லி பொய் பேசுறாரு. அதை கண்டிச்சு நாங்கள் வந்து முதலமைச்சரை பார்த்து அவரை வந்து அமைச்சர் பதவியிலிருந்து நீக்கணும்னு சொல்லி நாங்க இங்க வரும்போது ஆயிரக்கணக்கான காவலர்களை குளித்து எங்க கிராமத்திலிருந்தே எங்களை போகக்கூடாதுன்னு சொல்லி தடுத்து நிறுத்துறாங்க தடுத்து நிறுத்துறாங்க. நாங்க இன்னைக்கு அந்த தடையும் மீறி தான் இருபது நபர்கள் வந்து பல்வேறு வடிவங்கள்ல வந்து நாங்க இன்னைக்கு முதல்வரை சந்திச்சு தான் போவோன்ட்டு வந்திருக்கிறோம். முடிச்சுட்டு வந்துடுறோம்.
அண்ணா, நாங்க மேல்மா கிராமத்துல இருந்து வந்திருக்கோம். நாங்க வந்து இருநூறு நாளா போராடிட்டு இருக்கோம். எங்க நிலத்தை சிப்காட்டுக்கு தரமாட்டோம்னு சொல்லி ஏவா வேலு அவர்கள் வந்து சட்டமன்றத்துல பொய்யா பேசி எங்களுக்கு வந்து குண்டாஸ்ல போட்ட விவசாயிகளுக்கு நிலமே இல்ல அப்படின்னு பொய் பேசுறாரு. நாங்க முந்தா நேத்து கிளம்புறதுக்கு இருந்தோம். அப்படி விடாத காரணத்தினால எங்க கிராமத்துல உண்ணாவிரதத்துல ஒன்பது பேர் இருக்காங்க. அவங்க யாருமே விடவே இல்லை.
கேட்டீங்களா இந்த விவசாயிகள் என்ன சொல்றாங்க? நம்ம அமைச்சர் ஏவா வேலை பொறுத்த வரைக்கும் மேல்மா கூட்டுரோட்டில் விவசாய நிலங்களை பாதுகாக்க போறோம், சிப்காட்டுக்கு நிலம் கொடுக்க மாட்டோம் என்று போராடுறவங்களாம் விவசாயிகள் கிடையாது. அங்க போராடுகின்ற விவசாயிகளுக்கு விவசாய நிலமே இல்லை அப்படின்னு சொல்லிட்டு கேவலப்படுத்துகின்றார். முதல்ல போராடுகின்ற விவசாயிகளை கூப்பிட்டு மத்திய அரசாங்கம் பேசுற மாதிரி பேசணும். அவங்க பிரச்சனை என்னன்னு சொல்லிட்டு காது கொடுத்து கேட்கணும். அதுக்காக விவசாயிகளை அசிங்கப்படுத்துற மாதிரி கேவலப்படுத்துற மாதிரி சட்டப்பேரவையில் போயிட்டு அங்க போராடுகின்ற விவசாயிகளை பொறுத்த வரைக்கும் அவங்களுக்கு நிலமே கிடையாது. வெளியிலிருந்து வந்து அங்க இருக்கின்ற விவசாயிகளை வந்து தூண்டி விட்டு போராட்ட களத்துக்கு அழைத்து வருகின்றார்கள். அதனால அங்க போராடுகின்ற விவசாயிகள் அந்த ஊர்க்காரங்க கிடையாது, அவங்களுக்கு நிலமே கிடையாது. அங்க இருக்கின்ற விவசாயிகளை பொறுத்த வரைக்கும் ஒட்டுமொத்தமாக நிலத்தை சிப்காட்டு தரத்துக்கு சம்மதிச்சிட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு ஏவா வேலு அவர்கள் சட்டப்பேரவையில் பதிவு செய்கின்றார். அதனால்தான் விவசாயிகளை பொறுத்த வரைக்கும் ரெண்டு விதமாக போராட்டத்தை முன்னெடுக்கின்றார்கள். ஒன்று, மேல்மா கூட்டுரோட்டிலே வந்து பாத்தீங்கன்னா பல பேர் உண்ணா நோன்பு இருக்கின்றார்கள், சாகு வரை இருக்கிறாங்க. சிப்காட்டுக்கு நிலம் எடுக்க கூடாதுங்க, எங்க வாழ்வாதாரமே அதில் தாங்க இருக்குது. முப்போகம் விளைகின்ற நிலத்தை போய் நீங்க தொழில் வளர்ச்சி என்று சொல்லிவிட்டு சிப்காட்டுக்கு நிலம் எடுக்கலாமா அப்படின்னு விவசாயிகள் கேட்கறாங்க. ரெண்டாவது, நம்ம முதலமைச்சர் அவர்களை சந்தித்து பாத்தீங்களா நம்ம அமைச்சர் ஏவா வேலு அவர்களை பொறுத்த வரைக்கும் எங்களுடைய கோரிக்கையை காது கொடுத்து கேட்கலனா கூட பரவாயில்ல, நாங்கள் விவசாயியே இல்லை, எங்களுக்கு அங்கே நிலமே இல்லை என்று சொல்லி சட்டப்பேரவையில் கேவலப்படுத்துறாரு. அதனால சட்டப்பேரவையில் எங்களுக்கு நிலம் இல்லை என்று சொல்லி பதிவு செய்திருக்க இல்லையா, அந்த பதிவை நீக்குங்க. இரண்டாவது, எங்களுக்கு எதிராக அவதூறு பரப்புகின்ற நம்முடைய ஏவா வேலு அவர்களை பொறுத்த வரைக்கும் தமிழக அரசாங்கத்தின் மூலமாக என்ன ஒரு தண்டனை அனுப்பி வைக்கணும், இல்லையா ஒரு பதவி விலக வேண்டும். என்னைக்காவது விவசாயிகளை சந்தித்து பேசியிருக்கின்றாரா? கைப்பற்றப்பட்ட நிலங்கள் யாருடையது என்று அவருக்கு தெரியுமா? அங்க இருக்கின்ற நிலங்கள் விவசாய நிலங்களா அல்லது வந்து தரிசு நிலங்களா என்பதை பற்றி அவருக்கு தெரியுமா? இன்னொரு பக்கம் அதிகாரிகளை பொறுத்த வரைக்கும், ஏப்பா ஏன் போராடிட்டு இருக்கீங்க, உங்க நிலத்துக்கான இழப்பீட்டை தான் தமிழக அரசாங்கமானது பன்மடங்கு உயர்த்தி தருகிறது, வாங்களே அப்படின்னு சொல்லிவிட்டு நாங்க நிலம் வச்சுக்கிறோம்னு சொல்லிட்டு எங்களுக்கு இழப்பீடு தராங்க. இன்னொரு பக்கம் நம்ம அமைச்சரை பொறுத்த வரைக்கும் அவங்களுக்கு நிலமே கிடையாது, அவங்க வந்து பார்த்தீங்கன்னா தூண்டி விட்டு போராடுகின்ற போராளிகள், வெளி மாவட்டக்காரங்க அப்படின்னு சொல்லிட்டு அசிங்கப்படுத்துறாரு. அதிகாரிகள் எங்க நிலத்துக்கு இழப்பீடு தரம் வாங்கன்னு கூப்பிடுறாங்களே, அது உண்மையா? எங்களுக்கு நிலம் இல்லை என்று சொல்றாரு அமைச்சர், அது உண்மையா அப்படின்னு சொல்லிட்டு நேத்து சென்னையில வந்து போராட்டம் நடத்தினாங்க. இந்த விவசாயிகளை பொறுத்த வரைக்கும் இருநூத்தி முப்பத்தி ஆறு நாட்களாக போராடுகின்றார்கள். இல்ல விவசாயிகளை பொறுத்த வரைக்கும் முதலமைச்சரை சந்திக்க போறோம், அமைச்சருக்கு எதிராக புகார் தெரிவிக்க போறோம் அப்படின்னு சொல்லும் போது நேற்று மதியமே சட்டப்பேரவை கூட்டத்தொடரானது முடிஞ்சு போச்சு. தொழிலுத்து மெட்ராஸ் நோக்கி வந்திருக்கின்ற விவசாயிகளை சந்தித்து என்னம்மா பிரச்சனை, எப்படி மத்திய அரசாங்கமானது விவசாய பிரச்சனையை காது கொடுத்து கேட்குது, அந்த மாதிரி தமிழக அரசாங்கமும் இந்த விவசாயியுடைய பிரச்சனையை காது கொடுத்து கேட்கலாமா இல்லையா? அதனால தான் தவறு மேல தவறு செய்கிறது.
அப்படியே விவசாயிகள் கொஞ்சம் அதிகமாக போராடினாங்கன்னா குண்டர் சட்டம் போட்டு உள்ள தூக்கி வைப்பது. கடைசியில பல அரசியல் கட்சிகளும் களத்தில் இறங்குது, விவசாயிகளும் கடுமையான போராட்டத்தை முன்னெடுக்கிறாங்க. பிறகு அந்த குண்டர் சட்டமானது வாபஸ் வாங்கப்படுகிறது. சென்னையில வந்து போராடினவங்களை காவல்துறையானது அப்படியே கமுக்கமா கோய் அமுக்கிற மாதிரி அமைக்கி வளசரவாக்கத்துல கொண்டு போய் அடைச்சிட்டு போய்துக்கு ஆறரை மணிக்கு வந்து உடனடியாக வெளியேற வேண்டும் சென்னையை விட்டு என்று சொல்லிட்டு கிளாம்பாக்கம் பேருந்து நிலையத்தில் கொண்டாந்து விட்டுட்டாங்களாம். முதலமைச்சரையும் சந்திக்கல, அதிகாரிகளையும் சந்திக்கல. ரூம்ல அடைச்சி வச்சிருந்தாங்க இல்லையா, அவங்க காவல்துறை அதிகாரிகள் சொன்னாங்களாம், இல்லைங்க ஒரு வாரம் கழிச்சு வாங்க, முதலமைச்சரை சந்திப்பதற்கான ஏற்பாடு செய்கிறோம் அப்படின்னு கூட சொல்லலை. துறை சார்ந்த அதிகாரிகள் உங்களை வந்து சந்திப்பாங்க, நீங்க போயிட்டு வாங்க அப்படின்னு சொல்லிட்டு உறுதியளிக்கிறாங்களாம். தொழிலத்து இதுக்கா சென்னைக்கு வந்தாங்க? அவங்கள பொறுத்த வரைக்கும் ஒன்று எங்கள் விவசாய நிலத்தை விட்டுட்டு அரசாங்கம் வெளியேறணும், இல்லை நாங்கள் சாகணும் அப்படின்ற முடிவுக்கு வந்துட்டாங்க. இல்லையா முதலமைச்சரை வந்து பார்த்தீங்கன்னா எங்களுக்கு உத்தரவாதம் அளிக்கணும், எங்கள் நிலத்தை எடுக்கக்கூடாது. நம்ம அமைச்சர் வேலு அவர்களை பொறுத்த வரைக்கும் இந்த விவசாய நிலங்கள் எங்களுக்கு தானா என்பதே அவருக்கு சந்தேகம் இருக்குது ஒன்று. ரெண்டாவது, அது விவசாய நிலம் தானா என்பதே நம்ம அமைச்சர் வேலு அவர்களுக்கு தெரியல. அது தரிசு நிலமாக இருக்குது என்பதனால தான் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம விவசாயிகளை ஒடுக்கும் விதமாக அங்கே விவசாயிகளே இல்லை என்று சொல்லிவிட்டு பேச்சுவார்த்தை நடத்துவது கூட வரல. அதனால தான் அன்புமணியும் அண்ணாமலை அவர்களும் சொல்றாங்க, எத்தனை நாளாக போராடுறாங்க, அரசாங்கமானது என்னதான் கோரிக்கை, இந்த கோரிக்கை நிறைவேற்ற முடியுமா முடியாதா அப்படின்னு நம்ம முதலமைச்சர் அவர்கள் சந்தித்தாதான் என்ன. ஸோ விவசாயிகளுடைய காவலன் என்று சொல்றீங்க, ஆனா அந்த விவசாயிகளை சந்திக்க மறுக்கிறீங்களே அப்படின்னு சொல்லிவிட்டு அண்ணாமலையும் அன்புமணி ராமதாசும் தப்பு மேல தப்பு பண்றீங்க, விவசாயிகளை காவல்துறை வைத்து ஒடுக்கி விடலாம் என்று நினைக்கிறீங்க. ஒருபோதும் விவசாயிகளை பொறுத்த வரைக்கும் காவல்துறை வச்சு ஒடுக்குனீங்கன்னா நீங்க தான் பட்னியா இருப்பீங்க. அதோட நேற்று ஒரு நடிகர் போராளியா மாறி இருந்தார். மோடிக்கும் அமித்ஷாவுக்கும் உணவே அளிக்காதீங்க விவசாயிகளை, உங்களுடைய கோரிக்கையை ஏற்றுக்கொள்ள மாட்டாங்க, உங்களை ஒடுக்குறாங்க அப்படின்னு சொல்லியிருந்தார் அந்த நடிகர். ஆனா இன்னைக்கு தமிழக அரசாங்கமானது விவசாயிகளை சந்திக்கவே மறுக்கிறது, அவங்க கோரிக்கை என்னன்றதை காது கொடுத்து கேட்கவே மறுக்கிறது. அப்படி இருக்கின்றவங்களுக்கு எதிராகலாம் இந்த நடிகராக இருக்கக்கூடிய போராளிகள்லாம் வந்து போராட மாட்டாங்களா? அவங்களுக்கு ஆதரவாக குரல் எழுப்ப மாட்டாங்களா? மோடிக்கு எதிராக யார் போராடினாலும் அவங்களுக்கு ஆதரவாக குரல் கொடுப்பாங்க. இதில் மிகப்பெரிய கொடுமை என்னன்னு கேட்டீங்கன்னா, நேற்று இடைநிலை ஆசிரியர்கள் போராட்டம் பண்ணாங்க, மாற்றுத்திறனாளிகள் போராட்டம் பண்ணாங்க, அதே மாதிரி விவசாயிகளும் முதல்வரை சந்திக்க வேண்டும் என்று போராட்டம் நடத்தினாங்க. அதில் விவசாயிகளுடைய போராட்டத்தை மட்டும் மறைத்துவிட்டு ஆசிரியர்கள் மற்றும் மாற்றுத்திறனாளி போராட்டத்தை மட்டுமே இந்த ஊடகம் பேசிச்சு. ஸோ முதல்வரை பொறுத்த வரைக்கும் விவசாயிகளுடைய போராட்டமானது தமிழகத்தில் இருக்கின்றவங்களுக்கு யாருக்கு தெரிய போகுது, ஊடகங்கள் தான் பேசலையே அப்படின்னு சொல்லிட்டு நினைக்கிறாரு. ஆனால் உண்மையாகவே வந்து விவசாயிகளை பொறுத்த வரைக்கும் ஒரு போராட்டம் என்பது மௌன புரட்சியாகவே தமிழகம் முழுவதும் பரவி கொண்டிருக்கிறது. சோசியல் மீடியா காலத்தில் எதை தான் மறைக்க முடியும், எதை தான் மறுக்க முடியும்.
நம்ம முதல்வரை பொறுத்த வரைக்கும் எல்லாரையும் கூப்பிட்டு பேசுறாரு. அதே மாதிரி விவசாயிகளும் கூப்பிட்டு பேசியிருக்கலாம். சட்டப்பேரவை நடந்து முடிந்த பிறகு நேற்று மாலை விவசாயிகளை சந்தித்திருக்கலாம். ஆனால் ஏன் விவசாயிகளை வந்து பார்த்தீங்கன்னா காவல்துறையால் கைது செய்யப்பட்டு ஒரு ரூமில் அடைக்கப்பட்டு இரவோடு இரவாக ஊருக்கு திருப்பி அனுப்பணும்? அவங்க என்ன பயங்கரவாதிகளா? இந்த கேள்விக்கெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா விடை கிடையாது. நம்ம முதல்வர் தான் வந்து பார்த்தீங்கன்னா டெல்லியில் போராடுகின்ற விவசாயிகளை ஒடுக்குகிறது ஒன்றிய அரசு, மோடி அரசாங்கம், சர்வாதிகாரி அப்படின்னு சொல்லிவிட்டு அங்கே மோடிக்கு சாயம் அடிக்கின்ற இதே வேலையில நம்ம ஊர்ல சாக கிடைக்கின்ற விவசாயிகளை கூப்பிட்டு ஆறுதலான ஒரு நாலு வார்த்தை சொல்லியிருந்தா அவங்களும் அழகா ஊருக்கு போயிருப்பாங்க, இந்த பிரச்சனையே வந்திருக்காது. அதனால தான் அன்புமணியும் அண்ணாமலை அவர்களும் சொல்றாங்க, நாங்கள் விவசாயியுடைய பிரச்சனை காது கொடுத்து கேட்குறியா டெல்லியில, நீ கேட்குறியா? தவறு மேலே தவறு பண்றீங்கயா, இப்படி பண்ணிகிட்டே இருந்தீங்கன்னா நடக்கிறதே வேற என்று எச்சரிக்கை விடுத்திருக்காங்க. என்ன நடக்கிறதே வேற நமக்கு தெரியல. நம்ம எடப்பாடியை பொறுத்த வரைக்கும் காவிரிக்காக போராட்டத்தை அறிவித்திருக்கின்றார். மேல்மா கூட்டுரோட்டுக்கும் வந்து பார்த்தீங்கன்னா எடப்பாடி அவர்கள் போராட்டத்தை அறிவிக்க வேண்டும். விவசாயிகள் ஆதரவு இருந்துச்சுன்னு வச்சுங்களேன், எந்த கட்சி வேண்டுமானால் வெற்றி பெறும். நம்ம தமிழகத்தில் அறுபது சதவீதம் விவசாயிகள் தான். அந்த அறுபது சதவீத விவசாயிகளுடைய நன்மதிப்பை எந்த கட்சி பெறுகிறதோ அந்த கட்சியை வீழ்த்த முடியாது. பார்க்கலாம் அண்ணாமலை அன்புமணிக்கு அடுத்தது எந்தெந்த கட்சிகள் மேல்மா கூட்டோடு விவசாயிகளுக்கு ஆதரவாக வரப்போறாங்கன்னு சொல்லிட்டு. இவ்வளோ நேரம் வீடியோ பார்த்த நண்பர்களுக்கு நன்றிங்க.